எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களை கௌரவிக்கும் வகையிலே இங்கு வருகை தந்துள்ள பத்திரிகை அன்பர்களே, நண்பர்களே மற்றும் தொலைக்காட்சி நிருபர்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்பதை கூறிக்கொள்கின்றேன். இந்த சென்னை ஆட்டிறைச்சி சில்லறை வியாபாரிகள் சங்கத்தினுடைய கூட்டமைப்பினுடைய ஆலோசனை கூட்டம் இன்று இறைவனின் அருளால் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முதலில் நம்முடைய தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கும் வகையிலே கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், மகாவீர் ஜெயந்தி, மகாவீர் நிர்வாண்டே, வடலூர் ராமலிங்க அடிகளார் தினம், திருவள்ளுவர் தினம் போன்ற தினங்களுக்கு மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவின் மீது மறுபரிசீலனை செய்து தமிழக அரசு அன்றைய தினம் எங்களுடைய இறைச்சி கடைகள் திறந்து விற்பனை செய்ய சிறப்பு அனுமதி வழங்கிய தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்களுக்கு எமது சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியுடன் கூடிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக புளியாந்தோப்பு ஆடறுவை கூடம் இன்றைக்கு ஆடறுவை கூடமாக இல்லாமல் மொத்த உற்பத்தி மொத்த விற்பனை கூடமாகவும் அதே நேரத்தில் ஆட்டு சந்தையாகவும் மாறியுள்ள காரணத்தால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில்லறை கடைகள், தெளிவாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட மாநகராட்சி உரிமம் பெற்ற 3000க்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகள் அங்கே சென்று ஆடு அறுத்து விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலையில் தள்ளப்படாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், அங்கு இருக்கக்கூடிய இடங்கள் அவர்களை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 30லிருந்து 40 பேருக்குள்ள அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கடைகளை அடுத்து விற்பனை செய்தால் ரெய்டு என்ற பெயரிலே வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை அளிக்கக்கூடிய செயலில் மாநகராட்சி ஊழியர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறையினரும் செயல்படுகிறார்கள். அதற்காக இந்த பிரச்சனை மேலும் தொடராமல் இருப்பதற்காக இப்போது வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்ற பெயரிலே கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் ஆடு அறுவை கூடத்தை நவீனப்படுத்துவதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆடு அறுவை கூடம் எப்படியாவது இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களுடைய வாழ்வாதாரத்தையோ தொழிலாளர் சமூகத்தை அளிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. 3500 அரிசி உரிமம் பெற்ற எங்களுடைய இறைச்சி கடைகளுக்கு தனியாக ஒரு ஆடு அறுவை கூடத்தை மாநகராட்சி ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதையும் இந்த இடத்துல வலியுறுத்ததுக்காக தான் இந்த கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லாரிகள் ஆடுகளை ஏற்றி வர மற்ற மாநிலங்கள் குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் லாரிகள் ஆடுகளை ஏற்றி வருவதற்காக எந்த அளவுக்கு பர்மிட் வழங்கியுள்ளதோ அதேபோல் தமிழகத்திலும் அந்த பர்மிட் வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நவீனப்படுத்தக்கூடிய ஆடறுவை கூடத்தின் வளாகத்தில் உட்புறத்திலோ வெளிப்புறத்திலோ எக்காரணத்தை கொண்டும் சில்லறை இறைச்சி கடைகள் திறக்கக்கூடாது என்பது இந்த இடத்தில் நாங்கள் மாநகராட்சிக்கு தெள்ள தெளிவாக சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். எல்லாவற்றிற்கும் மேலாக எத்தனையோ சமூகத்தினர்களுக்காக இந்த தமிழக அரசு வாரியம் என்ற பெயரிலே நல்லது செய்திருக்கிறது. ஆனால் இந்நாள் வரையிலும் பிறந்த தாய் மண்ணிலே அனாதையாக இருக்கக்கூடிய சமூகம் ஒன்று உண்டு என்றால் அது நிச்சயம் நம்முடைய ஆட்டிறைச்சி வியாபாரிகள் சமூகம் மட்டுமாகத்தான் இருக்க முடியும். காரணம், இந்நாள் வரைக்கும் எங்களுக்கு எந்த அரசாங்கத்தின் மூலம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் எதுவும் கிடைக்கவில்லை. ஆகையால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எங்களுக்கும் ஒரு நல வாரியத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை தமிழக அரசுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். இந்த 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியே எங்களுடைய கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்றி. என்ன
இந்த ஊடக தொழிலாளர் சந்திப்பில் நம்முடைய நண்பர்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேள்வியாக கேட்கலாம் என கேட்டுக்கொள்கிறேன்.
தம்பி சவுண்ட் ஸ்லோ பண்ணு.
नहीं, தொட்டி आपको सब जगह बंद को देना बोलते हैं।
இல்லை, இது சம்மந்தமாக அடுத்த கட்ட நடவடிக்கை. ஆனால் முதலமைச்சருக்கு தேவையான கடிதங்கள் மூலமாக எல்லாத்தையும் நாங்கள் அனுப்பியாச்சு. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுக்கு முறையான முறையில் தெரிவிக்கலைன்னா வேறு வழி இல்லை. எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைமையில இருக்கும். முதல்வர் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையில இருக்கும்.
போராட்டம் எதாவது திட்டமிட்ட
இல்லை சார், இது வந்து முதல்வரை சந்தித்து அடுத்த கட்ட நடவடிக்கை. முதல்வரை சந்தித்து தெளிவான பதில் எங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறலைன்னா நிச்சயமாக நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுறதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் அகிம்சை முறையில் தான் எங்களுடைய போராட்டம் இருக்கும்.
உங்களுக்கு எந்த மாதிரி மாநகராட்சி பிரச்சனைக்குள்ள ஆகிட்டு இருக்குன்றீங்க?
ரெண்டாவது ஆட்டு தொட்டி
புரியல
உங்களுடைய கடைகள் வந்து எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது மாநகராட்சி?
சார். சிம்பிள் லாஜிக் சார். மாநகராட்சியில் பிரச்சனை தான் சார் எங்களுக்கு. நாங்கள் லைசன்ஸ் கட்டலைன்னா 1008 பிரச்சனை இருக்குது, ப்ரொஃபஷனல் டேக்ஸ் கட்டலைன்னா 1008 பிரச்சனை இருக்குது.
என்ன பிரச்சனை
ஆனால் எங்களுக்கு தேவைகளை ஏன் பூர்த்தி செய்து கொடுக்க மாட்டேன்றாங்க? அங்கே 3000 பேர் இருக்கக்கூடிய சில்லறை ஆட்டிறைச்சி கூடத்தில் அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக் ஸ்லாட் ஹவுஸ், ஆஸ்கர் ஹோல்சேல் ஸ்லாட் ஹவுஸ் கிடையாது, மொத்த விற்பனை கூடம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு காலப்போக்கில் பிரிட்டிஷ் காலத்தில் 1901 கொடுக்கப்பட்ட அந்த slaughter house public slaughter house, அது இன்னைக்கு ஹோல்சேல் ஸ்லாட் ஹவுஸாக மாறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மொத்த ஆடு விற்பனை சந்தையாக மாறி இருக்குது. அப்படி இருக்கும்போது சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கிற 3500 மாநகராட்சி உரிமம் பெற்ற இறைச்சி கடைகளால் அங்கே போய் ஆடு எடுத்து விற்பனை செய்ய முடியல. அதை மீறி நாங்கள் கடையில் அறுத்தோன்னா சுகாதார சீர்கேட்டுன்ற முறையில் எங்கள் கடையில் ரைடு பண்ணுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? எங்களுடைய தேவைகளை வசதிகளை பூர்த்தி பண்ண கொடுக்காத மாநகராட்சி எங்கள் கடையின் மீது எப்படி வந்து அதிகாரமாக ரைடு எடுக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் ரைடு பண்ணுற பேரில் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், மற்ற அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், அதை விட்டு அரசு ஊழியர் கேவலம் குப்பைன்ற கூட மிரட்டிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு கேவலத்தனமான தலைமையில் நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நான் அக்யூஸ் தான். நாங்கள் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும்
சார்? இன்னைக்கு சென்னையில மொத்தம் எத்தனை ஸ்டார்ட் ஹவுஸ்
சார். ஸ்லாட் ஹவுஸ் sir, சென்னையில் மட்டும் 3 ஸ்லாட் ஹவுஸ் இருக்குது சார். ஏற்கனவே இந்த திருவத்தூரில் இந்த ஸ்லாட் ஹவுஸும் மூட்டாங்க, கட்டித்தரேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் திறக்கல. அதுக்கு நாங்கள் சண்டை கேட்டுன்னு தான் இருக்கிறோம். கேட்டால் எல்லாம் தயாரி இருக்குது, எல்லாம் ரெடியாக இருக்குது, பண்ணி தரோன்றாங்க.
ஆளுந்தூர்
இது சொல்லியே 3 வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அதுக்கு வரல. சோழிங்கநல்லூரில் இழுத்து போனாங்க, அதுவும் வரலை.
ஆளுந்தூர்
அதுக்கப்புறம் ஆலந்தூரில் போட்டாங்க, அதுவும் வரலை. இப்போ அதுக்கும் சேர்த்து நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம்.
இப்போ இதெல்லாம் எங்க பயன்படுத்துறீங்க? ஸ்டார்ட் ஹவுஸா கடையிலேயே?
கடையில் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம், வேறு வழி இல்லையே எங்களுக்கு. மாநகராட்சி உரிய இடம் வசதி பண்ணி கொடுத்தா நாங்கள் ஏன் கடையில் இருக்க போகிறோம்? நாங்கள் வசதி பண்ணி கொடுத்துட்டு மாநகராட்சி அப்போ நாங்கள் சட்டத்தை மீறி கடையில் ஆடு எடுத்தால் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கட்டும், நாங்கள் வேண்டாம்னு சொல்லலையே. சுகாதாரம் மட்டும் இறைச்சி கூடன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஃபுட் டிபார்ட்மெண்ட்டுக்கே தெரியாதாங்க. 10க்கு 10 100% கடை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய அவங்க கடையில் போய் 1008 ரைடு பண்ண தெரியுது. கிட்டத்தட்ட 10,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய அந்த ஆடு தொட்டி எவ்வளோ கேவலமான முறையில் இருக்குது. இப்போ போய் பாருங்கள், மழை பெஞ்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய கறி வந்து சுத்தமான கறின்றாங்க. எதை இங்கே பேஸ் பண்ணி சுத்தமான கறின்றாங்க? நாங்கள் சவால் விடுறோம் சார், தொட்டிலே ஆடு அறுக்கட்டும் சார். சவால் எல்லாமே பத்திரிகையில் போடுங்க தயவு செய்து. தொட்டிலே நான் ஆடு அறுக்கட்டும், அங்கே இருக்கிற கறியே வாங்குங்க, கடையிலே அறுக்கிறோம் அந்த கறியே வாங்குங்க, லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்புங்க, எது தரமான கறின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லட்டும். அதில் போய் சொல்ல முடியாது இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி சார் தொட்டியில் இருக்கிற கறி தரமான கறின்னு அவங்க சொல்லுவாங்க, கடையில் இருக்கிற கறி தரம் இல்லாத கறின்னு சொல்லுவாங்க?
இப்போ பட்டினப்பாக்கத்தை புதுசாக மீன் விற்பனை கூட முதல்வர் விக்னேஷ் அரைக்கூடாது சொல்லிருக்கீங்க. மிச்சம் உங்க மாவட்டத்தோட ஒரு 3000 ஆட்டு இறைச்சி கடை இருக்கு இல்லைங்களா? ஸ்டார்டர் ஹவுஸ் கேட்குறீங்க.
சார், நாங்கள் மாவட்டத்தில் இது ஆட்டுக்கறி இது ஸ்லாட் ஹவுஸ் கேட்கல சார். இருக்கக்கூடிய ஸ்லாட் ஹவுஸ் இருக்குங்களா, கிட்டத்தட்ட 10.8 ஏக்கர் இருக்குது. இப்போ கொடுத்துருக்கு 40,000 ஸ்கொயர் ஃபீட்டு. மிச்சம் இடம் என்ன பண்ணுறீங்க? அனாமத்தா கிடக்குது. கஞ்சா அப்படின்னு ஏன் சொல்ல சமூக சீர்கேடு சூடகமாக மாட்டியிருக்காது
நீங்க இடங்களை பாயிண்ட் அவுட் பண்ணிருக்கீங்க, இந்த ஒரு இடம் காலி இருக்குது, அந்த இடத்துல சொல்ல சொல்லி அரசாங்கத்தை கேட்கலாம்.
சார். அந்த இடத்துல இருக்குது சார், ஃப்ரீயாக இருக்குது சார் இடம்
ஏதாவது கோரிக்கை வச்சிருக்காங்க. Okay sir, thank you sir.
sir. அது அவங்களுடைய காரணம். அதான் சொல்கிறேன் சார், நான் லேபுக்கு அனுப்புகிறேன் சார். எங்கள் கறி 20 25 மணி நேரம் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன் சார். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா இருக்கும்னு நான் சொல்கிறேன் சார். அவங்க லேப் டெஸ்ட்டுக்கு ஓகேனா தைரியமாக வர சொல்லுங்கள் சார்.
உங்க பிரகாரம் நீங்க எவ்வளவு நேரம் கறி நல்லா இருக்கும்னு சொல்றீங்க?
சார், நாங்கள் கடையில் 12 மணி தான் சார் கடை வச்சு வியாபாரம் பண்ணி மூட்டு போயிடுறோம். நாங்கள் காலைல கடையில் 6 மணிக்கு ஆர்டர் எடுத்தோம், 2 மணிக்கு கடையை மூடிடுறோம் சார். அப்போ கணக்கு போட்டு பாருங்கள், அதில் அந்த சேல்ஸ் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம்.
இல்லையே, அப்படி பார்த்தா இப்ப ஈவினிங்ல எல்லாம் கடைங்க இருக்கு இல்லையா?
ஈவினிங்கில் கடை தான் அதுக்குண்டான ஃப்ரோசன் மட்டன் வச்சு வித்துட்டு இருக்கோம்ல சார். அந்த டைமிங் வரைக்கும் இப்போ ரெஸ்ட் டைம், நம்ம லஞ்ச் டைம் இருக்குங்க இல்லையா, அந்த நேரத்தில் கறியெல்லாம் பதப்படுத்திட்டு போய் வந்து திருப்பி எடுத்து வச்சு விற்போம்.
இல்ல சார், நீங்க கறி வந்து எவ்வளவு நேரம் ஆடு அறுத்த பிறகு கறி எவ்வளவு நேரம் நல்லா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க?
20 ஹவர்ஸ்க்கு மேலே நல்லாயிருக்கும் சார்.
20 ஹவர்ஸ்.
ஆமாம், கடையில் அறுக்கக்கூடிய எங்கள் கடையில் அறுத்தோன்னா 20 ஹவர்ஸ்க்கு மேலே நல்லாயிருக்கும். ஸ்லாட் ஹவுஸில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருந்தால் 10-12 மணி நேரத்தில் கறி கெட்டு போயிடும்.
ஆனா இங்க கடைகள்ல வந்து ஆடு அறுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ரூல்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
ஆனா நீங்க அங்க கடைகள்ல கட் பண்ணலாம்னு சொல்றீங்க.
ஆமாம் சார், எங்களுக்கு வேறு வழி இல்லை சார். 3500 கறி கடைகள் இருக்குது சார். அந்த கடைகளுக்கு உண்டான இட வசதி பண்ணி கொடுங்க. நாங்கள் ஏன் அறுக்க போகிறோம்? இட வசதி பண்ணி கொடுக்காம நீங்கள் ஆடு அறுக்கிறீங்க, ஆடுங்கன்னா ரைடு பண்ணால் எந்த விதத்தில் சார் நியாயம்? அது ஜனநாயக நாடு சார். மக்களுடைய உரிமையை உண்மையில் நிறைவேற்றி ஆகணும். மக்களுடைய தீர்மானங்கள் நேரம் தமிழக அரசு நிறைவேற்றி ஆகணும்.
ஆனா பொது இடத்துல வந்து ஒரு ஆடு கட் பண்றதுக்கு வந்து வேண்டாம்ன்றாங்க, அந்த மாதிரி தானே சொல்றாங்க.
இல்லை, பொது இடம்ன்றது இல்லையே சார். யார் நாங்கள் அறுக்கும்போது எட்டி பார்க்குற அளவுக்கு கூப்பிட்டு காட்டுற அளவுக்கு நாங்கள் அறுக்கிறது இல்லையே. தூங்குற நேரத்தில் அறுக்கிறோம் சார்.
ஓகே.
Okay sir.
ஆந்திரால இருந்து அதிக அளவுல கறி இறக்குமதி ஆகுது. இது வந்து உங்களுடைய வியாபாரத்தை பாதிக்குதா அது எப்படி?
ஆ
அதை நாங்கள் விற்கிறதே கிடையாது.
இல்லை சார், ஆந்திராவில் அந்த வரக்கூடிய ஃப்ரோசன் மட்டும் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதே கிடையாது சார்.
அதை நாங்கள் விற்கிறதே இல்லை, பண்ணுறதே இல்லை.
எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அது ஸ்டார் ஹோட்டலில் கேட்க வேண்டிய கேள்வி. அதுதான் ஃபுட் இன்ஸ்பெக்டர் இருக்காரு, ஃபுட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் கேட்க வேண்டியதானே. ஏன் சார் 30 25 வருஷமாக வந்துட்டு இருக்கு, அப்போல்லாம் பிடிக்கல, இப்போ ஒரு 5 வருஷமாக பிடிச்சேன் சார் காட்டிட்டு இருக்கீங்க.
அந்த கறி கடையில் விற்கிறது இல்லைங்க, கடையில் விற்கிறது இல்லை.
25 வருஷமாக வந்துட்டு இருக்கு சார், அப்போல்லாம் ஏன் விட்டீங்க? அதே சென்டரில் பெட்டி பெட்டியாக வந்தது, அப்போல்லாம் விட்டுட்டீங்களே சார்.
சென்னையில இப்போ எவ்வளவு மொத்தம் ஆட்டு இறைச்சி வியாபாரிகள் இருக்காங்க?
சார் பக்கா இப்போ சொல்ல போனால் 3000 கடைக்கு மேலே இருக்குது சார். அரசாங்க உரிமை பெற்ற கடைகள், மாநகராட்சி உரிமை பெற்ற கடைகள் 3000க்கு மேலே இருக்குது சிட்டி லிமிட்டுக்குள்ளே
இப்ப மாநகராட்சியில சொல்ற ஒரு தகவல் வந்து என்னன்னா, நவீன அறுவை இயந்திரம் மூலமா அறுத்தா சீக்கிரமா வேலை முடியும். ஆனா உங்க ஒவ்வொன்றா தனித்தனி ஆடா அறுக்க பண்றது லேட் ஆகுது அப்படின்னு.
சார். இன்றைக்கி வந்து நவீன மிஷினரிஸை விட மேன் பவர் தான் சார் செல்வாக்கு அதிகம். ஏன்னா ஒரு மிஷின்னா ஒரு ஆடுனா ஒரு ஆடு ஒரு மிஷின் தான் பண்ணும். ஆனால் இங்கே 10 ஆடு அறுத்தா 20 பேர் வேலை செய்வோம். அப்போ அந்த மிஷின் செய்யக்கூடிய ஒரு மணி நேரம் வேலையை 10 ஆடு உரிச்சு கொடுக்குதுன்னா இங்கே மேன் பவர் மூலமாக செய்யக்கூடிய வேலைகளை 100 ஆடு உரிச்சிடலாம். Okay sir.